நேர்களே வணக்கம் நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தூசி பட்டா இந்த பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறையின் சார்ந்த ஆவணமாகும் இதில் யூடிஆர் பட்டா நத்தம் நிலவரி திட்டம் தோராயப்பட்டா தூயப்பட்டா ஏடி கண்டிஷன் பட்டா நில ஒப்படைப்பட்டா பட்டா டிஎஸ்எல்ஆர் பட்டா தூசி பட்டா தனிப்பட்டா பட்டா என்று இப்படி பல வகை பட்டா இருக்கின்றது இந்த பட்டா என்பது ஒரு நில உரிமை ஆவணமாகும் அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கின்றதோ அவரே தற்போதைய உரிமையாளர் ஆவார் பட்ட ஆவணத்தில் மாநிலம் மாவட்டம் வட்டம் கிராமம் நிலத்தின் சர்வே எண் என்ன வகையான நிலம் வரித்துவை எவ்வளவு இடத்தின் விஸ்திரினம் உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர் இருக்கும் கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்பட்டால் அந்த குறிப்பும் இருக்கும் அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தூசிப்பட்டா இந்த தூசிப்பட்டா என்பது கணக்கில் இரண்டாம் நம்பர் புக்கில் சி பதிவேட்டில் கொடுக்கும் பட்டா டூசி வாகும் ஆனால் பேச்சு வழக்கில் இது தூசி பட்டா என்று அழைக்கப்படுகின்றது அரசு நிலத்தின் மேலிருக்கும் புளிய மரங்கள் பனை மரங்கள் கணிதரும் மரங்கள் மரங்களை அனுபவிக்க பராமரித்து கொள்ள மேற்படி மரங்களுக்கு உரிமையளித்து கொடுக்கப்படும் பட்டா தான் டூசி பட்டாவாகும் இதனை மரப்பட்டா என்றும் அழைப்பார்கள் நன்றி நேரலை நான் மீண்டும் உங்களை வேறொரு பதவியிலே சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்